இந்த ஒரு நிமிட வீடியோவின் வழியாக கன்னியாகுமரி மாவட்டம் murasangode எனும் ஊரில் அமைந்துள்ள புனித கார்மேல் மாதா ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாகர்கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த murasangode புனித கார்மேல் அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் குழித்துறை மறைமாவட்டம் murasangode பங்கிற்கு சொந்தமானது. இந்த அழகிய ஆலயமானது இரண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் கார்மல் மாதா நவநாள் திருப்பலி ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு ஜெபமாலைக்கு பின் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அது தவிர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஏழு முப்பதுக்கு திருப்பலியும், வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு திருப்பலியும், சனிக்கிழமை காலை ஆறு பதினைந்து மணிக்கு சிறுவர் திருப்பலியும் நடைபெறுகிறது. இந்த ஆலய திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் பதினோராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஜூலை மாதம் இருபதாம் தேதி பெருவிழா நடைபெறுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வாங்க. இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே போல பல ஆலயங்களை பார்க்க விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.